உஷாவும் பொன்னி காலில் வந்து மன்னிப்பு கேட்க ரெடி ஆயிட்டாங்க. இன்னைக்கான ப்ரொமோல பார்த்தீங்கன்னா உஷாவும் அவங்க அம்மா அழைச்சிட்டு நம்ம சண்முகம் பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. சண்முகம் வந்தோடனையும் நீ எதுக்குடி இங்கே வந்த, நீ பண்ண துரோகத்துக்கு என் குடும்பத்திலே இருக்கக்கூடாது, முதல்ல வெளில போடிங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, நான் என்னங்க பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ சுந்தரம் வெண்ணிலாலாம் சேர்ந்து பண்ண எல்லா தில்லாலங்கடி வேலையும் எங்களுக்கு தெரிஞ்சிச்சுங்கிறாங்க. அதை கேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இண்டி உனக்காக பொன்னி என்னெல்லாம் செஞ்சிருக்கா, கடைசியில் அவளையே பழி வாங்கிட்டல. இது மாதிரி யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த சொல்றேன், பொன்னி உனக்காக என்னெல்லாம் பண்ணா தெரியுமா, நீ ஒரு வாட்டி யூடியூப்ல வீடியோ போடுறேன் அது இதுன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் கூப்பிட்டான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்த. அப்ப அந்த ரெண்டு பேரும் நீ குடிக்க இருந்த ஜூஸ்ல இது மாதிரி மருந்து கலந்து கொடுத்து உன்கிட்ட தப்பா நடந்துட்டு வீடியோ எடுக்க போனாங்க. அந்த சமயத்துல வந்த பொன்னி தான் உன்னை காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் உனக்கே தெரியக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லி வச்சிருந்தா. அது மட்டும் இல்லாம நீ குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு அவ்வளோ போன இடத்துல அசிங்கப்பட்ட. அதெல்லாம் பார்த்துட்டு பொன்னி கஷ்டமாயிடுச்சு. உடனே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு அன்னதானம் பண்ணி உனக்காக என்னென்னவோ பண்ணா. இந்த விஷயம் கூட உனக்கு தெரிஞ்சா எனக்கா நீ எதுக்கு நீ பண்ற அப்படின்னு சொல்லி பொண்ணியை திட்டுவேன்னு சொல்லிட்டு அதனால அதை கூட சொல்லக்கூடாதுன்னு மாறிச்சு. அவ்வளவு கஷ்டப்பட்ட. ஆனா கடைசியில நீ அவளையே பழி வாங்கிட்டல, ஏதோ பொய்யெல்லாம் சொல்லி சக்தி கல்யாணத்துல அவ தான் பெரிய பிரச்சனை பண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பழியை தூக்கி போட்டு இவளை அப்ப அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டேடி, நீ இனி இந்த வீட்லயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போறாங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா தடுக்கிறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, பொண்ணு இவ்வளவு நல்லவளா இருப்பான்னு எனக்கு தெரியாதுங்க, ஆனா நான் ஏதோ அவ மேல உள்ள கோவத்துல நான் அப்படி இப்படின்னு பழிய தூக்கி போட்டேன், ஆனா நான் பண்ண எல்லாம் தப்புங்க, நான் பெரிய பாவிங்க, என்னை வந்து அடிங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. நீ இனி இந்த வீட்லயே இருக்கக்கூடாது, முதல்ல வெளில போடி அப்படிலாம் சொல்றாங்க. இல்லைங்க, பொன்னி மாதிரி ஒரு நல்ல கிடைக்க நீ நம்ம குடும்பம் கொடுத்து வச்சிருக்கணுங்க, நான் அவளை எப்போ பார்த்தாலும் அவள்கிட்ட மன்னிப்பு கேட்க நான் ரெடியா இருக்கேங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அந்த வீட்டை விட்டு போயிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உஷா பொண்ணியை பார்க்கும்போது காலில் வந்து மன்னிப்பு கேட்பாங்களா என்ன வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த எபிசோட பத்தி என்ன நினைக்கிறேன் என்னன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.